மகர நோன்பு விழா நடந்துட்டு இருக்குது. அப்போது சித்தர் பாடல்கள் பாடுறதுக்கான புத்தகம் தேவை. உடனே அங்கே இருந்தவர் காமராஜர் ஐயாவை கூப்பிட்டு, சித்தர் பாடல்கள் புத்தகம் நொண்டி வாத்தியார் வீட்டில் இருக்குது, அதை போய் உடனே வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறார். காமராஜர் ஐயா சிறு வயது அப்படிங்கிறதுனால தன்னோட நண்பர்கள் புடைசூழ அந்த நொண்டி வாத்தியார் வீட்டுக்கு வேகமாக போகிறார். நொண்டி வாத்தியார் வீட்டுக்கு போய் கதவை தட்டி உள்ளே போகலான்னு பார்த்தா கதவு திறந்து தான் இருந்தது. நொண்டி வாத்தியார் உள்ளே தூங்கிட்டு இருந்தார், ஆழ்ந்த தூக்கம். அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, அவர் பக்கத்தில் ஒரு பாம்பு, நல்ல பாம்பு நெளிஞ்சு போயிட்டு இருக்குது. அப்போது காமராஜர் ஐயாவுக்கு என்ன செய்யுதுன்னு தெரியல. நண்பர்கள் எல்லாம் சிதறி ஓடி போயிட்டாங்க. ஆனால் காமராஜர் ஐயாவுக்கு நொண்டி வாத்தியாரை எப்படியாவது காப்பாற்றணும்னு ஆசை. ஒரு செகண்ட் தான் யோசிச்சார். டக்குன்னு அந்த பாம்பை கையில் பிடிச்சி ஓங்கி தரையில் அடித்து தூக்கி வெளியில் போட்டார். பாம்பு இறந்து போச்சு. ஒரு நிமிஷம் யோசிச்ச அந்த துணிச்சலான முடிவு தாங்க அன்னைக்கு நொண்டி வாத்தியாரை காப்பாத்துச்சு. அதே போல் அவர் வாழ்க்கையில் அரசியலுக்கு வரணும்னு எடுத்த அந்த துணிச்சலான முடிவு தான் தமிழகத்தோட ஒன்பது ஆண்டு காலம் இன்னைக்கு வரைக்கும் தமிழகத்துக்கு ஒரு விடிவு காலம் கிடைச்சது அப்படின்னா அது காமராஜர் ஐயாவோட அந்த ஒன்பது ஆண்டு கால பொற்கால ஆட்சியில தாங்க. சிறு வயதிலேயே அந்த துணிச்சலான முடிவெடுத்ததுனால தான் பிற்காலங்கள்லையும் அவரால் ஈஸியாக துணிச்சலாக முடிவெடுக்க முடிஞ்சது. நொண்டி வாத்தியாரை காப்பாற்றுனது மட்டும் இல்லைங்க, அந்த சித்தர் பாடல்கள் புத்தகத்தை வாங்கி கொண்டு போய் கொடுத்து மகர நோன்பு விழா சிறப்பாக நடக்கிறதுக்கு காமராஜர் ஐயா உதவி செஞ்சாங்க. காமராஜர் ஐயா சிறு வயதிலும் கூட பொறுப்பான மனிதராக செயல்பட்டார்.